விமான பயணிகளுக்கு ஒரு புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. எதனால இந்த புதிய ரூல்ஸ், பயணிகள் இதனால என்ன செய்ய வேண்டும், எந்த மாதிரியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது தென்கொரியாவின் ஏர்பூசன் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் சமீபத்தில் தீப்பிடித்தது. இதுல உயிர் சேதம் எதுவுமே ஏற்படவில்லை என்றாலும் கூட அந்த விமானத்தை பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு சேதமடைந்திருக்கிறது. இதற்கு காரணம் பவர் பேங்க் பயன்படுத்தியதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால பாதுகாப்பு கருதி பவர் பேங்குகளை விமானத்தில் கொண்டு செல்ல தடை விதித்து ஏர்பூசன் நிறுவனம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தைவானின் ஈவா ஏர்லைன்ஸ் நிறுவனமும் இந்த உத்தரவை அமல்படுத்தி இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பவர் பேங்க் எவ்வளவு முக்கியமான ஒரு சாதனமா இருக்கிறது அப்படின்னு. எந்த இடத்துலயுமே கொண்டு போய் நம்ம சார்ஜ் போட்டுட்டு பிளக் ஆன் பண்ணிட்டு இருக்க முடியாது. பவர் பேங்க் அப்படின்னா ஈஸியா கேரி பண்ணிட்டு போலாம். ஆனா பவர் பேங்க் இப்போ விமானத்திற்குள்ள கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது singapore airlines நிறுவனமும் இப்போது பவர் பேங்கை விமானத்திற்குள்ள கொண்டு செல்ல தடை விதித்திருக்கிறது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 100 வாட் திறன் கொண்ட பவர் பேங்குகளை விமானத்தில் கொண்டு செல்லலாம். அதற்கு மேல திறன் கொண்ட பவர் பேங்குகளை எடுத்துட்டும் போகக்கூடாது, நம்ம விமானத்திற்குள்ள பயன்படுத்தவும் கூடாது அப்படிங்கிற ஒரு புதிய ரூல்ஸை போட்டிருக்கிறாங்க. இந்த ரூல்ஸ் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. இது பயணிகளுக்கு ஒரு முக்கியமான கட்டுப்பாடாக இருக்கிறது. 100 வாட் திறன் கொண்ட அந்த பவர் பேங்கை நம்ம பேக்லையும் வச்சுக்கலாம், எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணலாம். ஆனா அதற்கு மேல இருக்கக்கூடிய பவர் பேங்கை நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது, யூஸும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை singapore airlines நிறுவனம் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ 100 வாட்ல இருந்து 160 வாட் இருக்கக்கூடிய அந்த ஒரு பவர் பேங்கை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை நான் எடுத்துட்டு போகணும், வர வழியே இல்லை அப்படின்னா விமான நிறுவனத்திடம் நம்ம அனுமதி பெற்ற பிறகு நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு புதிய ரூல்ஸையுமே போட்டிருக்கிறாங்க. பொதுவா ஒரு விமானத்துல எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே ஸ்ட்ரிக்டா நம்ம எடுத்துட்டு போக கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ்ல இருக்கும். ஆனா பவர் பேங்க்குக்கு அனுமதி இருந்தது. இப்போ சமீப காலமா பல்வேறு விமானங்கள் தீப்பிடித்துட்டு வருது. இதன் காரணமாகத்தான் தற்போது பயணிகளின் பாதுகாப்பு கருதி அவர்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு பவர் பேங்குமே நம்ம எடுத்துட்டு போக வேண்டாம் அப்படின்னு பல்வேறு நிறுவனங்களும் தடை விதிக்கப்பட்டு வருகிறார்கள். தற்போது singapore airlines முக்கிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. அதே போல singapore airlines இருக்கக்கூடிய ஒரு பிரிவு ஸ்கூட் ஏர்லைன்ஸ் சொல்லப்படுகிறது. இது குறைந்த விலையில விமான சேவைகளை கொடுத்து வருகிறது. இதுலயுமே பவர் பேங்க் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டு இருக்கு.